டாடி இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் நான் தான் சொன்னேன், என்ன கேட்டாங்க, கார் தானே, ஆல்ரெடி ஒன்று இருக்கா, இன்னொரு கார் வாங்கி கொடுத்துட்டா போதும் கவிதா, இதுக்கே நீ கிளம்புற, கார் தானே கேட்டாங்க, உனக்கு ஒன்றும் வேறு ஒன்றும் கேட்கலன்னா. ஒப்பு தாம்பலம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை என்ன பேசுவாங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை பற்றி அவங்க ஒரு வார்த்தை கூட பேசல. இந்த பையன் பேசுறது எல்லாமே எவனாவது பொண்ணு பார்க்க வந்து வரதட்சணை என்ன பொண்ணுக்கு போடுவான்னா அப்பவே செருப்பை கழட்டி அடிச்சு வெளியே அனுப்புங்க. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். இதை பண்ணீங்கன்னா உங்கள் பொண்ணு நல்லா இருப்பா. இல்லை எனக்கு வசதி இருக்குது, என்ன மாதிரி ஒரு முட்டாள்தனமாக எனக்கு வசதி இருக்குது, நான் கொடுப்போம், என் பொண்ணுக்கு தானே கொடுக்குறேன், அவன் கேட்குறான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் பொண்ணு வாழ்க்கையும் நல்லா இருக்காது. இது மாதிரி பல பெண்ணுங்களும் அழிந்து போவாங்க. ஆனால் எவன் ஒருத்தன் நம்மக்கிட்ட வாங்கி போய் பொண்ணுக்கிட்ட வாங்கிட்டு போய் பொழைக்கணும்னு நினைக்கிறான்னா அவன் ஆம்பளை கிடையாதுங்க. அந்த பொண்ணு ஃபேமிலி நல்லா இருக்காது. இது மாதிரி கேடுகட்ட ஃபேமிலியாக தான் இருக்கும். நீங்கள் தயவு செஞ்சு அப்படி கேட்குறவன முதல்ல செருப்பால் அடித்து வெளியே அனுப்புங்க. அவங்க பொண்ணுங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை நிச்சயம் வருவார். கவிதா வந்து ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக இருக்காங்க. ஒரு கேஸ் இருக்குன்னு சொல்லி இங்கே வர்றா. என் பொண்ணு அவ்வளோ ஐயோ டாடி உன்னை மொட்டை அடிக்க போகிறாங்க, 20 லட்ச ரூபாய் பெட்ஷீட் போட்டு வச்சுருக்காங்கன்னு அங்கேருந்துட்டே மெசேஜ் போடுறான். நான் பார்த்துக்கிறேன், நான் தரமாட்டேன் கவிதா, நீ பயப்படாத அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால்
அதான் சார், குழந்தைக்கு நடந்த என்னது உண்மை வெளியில வரணும் சார். என்ன நடந்துச்சோ அது அந்த இடத்துல ரெண்டே பேர் தான் சார் இருந்திருக்காங்க, ஒருத்தர் இல்லை, ஒருத்தர் இருக்காங்க. அது சட்டப்படியா நீதி வரணும் சார். குழந்தைக்கு என்ன நடந்துச்சு, ஏன் இந்த அளவுக்கு போனாங்க, அது தெரியணும். இன்னொரு பெண் பாதிக்கப்படக்கூடாது சார்.